அனைத்து மத்திய தொழிற்சங்கங்களும் இணைந்து 2020 டெல்லியிலே விவசாயிகள் போராட்டம் துவங்கிய நவம்பர் 26ஆம் தேதி நாடு முழுவதும் ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து கருப்பு பேஜ் அணிந்து இந்த பெருந்திரள் தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். 2020 துவங்கிய விவசாயிகள் போராட்டத்தில் ஏறக்குறைய ஓராண்டுகளை கடந்து நடந்த போராட்டத்தில் ஒன்றிய அரசாங்கம் ஏற்றுக்கொண்ட வாக்குறுதிகளை இதுவரைக்கும் நிறைவேற்றாததை கண்டித்தும், அதே போல இந்திய தொழிலாளி வர்க்கம் 150 ஆண்டு காலம் போராடி பெற்றிருக்கக்கூடிய தொழிலாளர் நல சட்டங்களையும் தொழிலாளர் நல உரிமைகளையும் இந்த 29 தொழிலாளர் நல சட்டங்களை 4 தொகுப்புகளாக மாற்றி அதை நடைமுறைப்படுத்த துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்து இந்த கண்டன தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியில விவசாயிகள் உற்பத்தி பண்ணக்கூடிய விளைபொருட்களுக்கு MS Saminathan பரிந்துரைப்படி உற்பத்தி செலவோடு 50% சேர்த்து குறைந்தபட்ச ஆதார விலைக்கான சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி அளித்த பிரதமர் மோடி இன்றைக்கு இந்திய நாட்டு விவசாயிகளுடைய முதுகில் குத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்தியாவில் உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாய வேளாண் பொருட்களுக்கு சரியான விலை கிடைக்காமல் இந்திய நாட்டு விவசாயிகள் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் சுதந்திர வர்த்தகம் என்ற பெயரில் வெளிநாடுகளிலிருந்து விவசாய விளைபொருட்களை எந்த விதமான வரியும் இல்லாமல் இன்னைக்கு பால் பொருட்கள் உட்பட்ட கோதுமை அனைத்து விளைபொருட்களையும் இறக்குமதி செய்வதற்காக அமெரிக்கா உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளிடம் ஒப்பந்தம் போட்டிருக்கிற அந்த செயலை கண்டித்தும் 2025 விதை விரைவு மசோதாவை அறிமுகப்படுத்தியிருப்பதை கண்டித்தும் தொழிலாளர் நல சட்டங்களை திருத்தக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் இந்த கண்டன போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தொழிற்சங்கங்கள் SKM அமைப்பின் சார்பில் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் தஞ்சாவூர்லையும் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம்.